வணக்கம். பட்டா பற்றிய தமிழக அரசினுடைய சமீபத்திய ஒரு அரசாணை ஜிஓ பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதிகள் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்குவதில் உள்ள சிக்கல்களுக்கு தீர்வு காணுதல், மாநில அளவிலான உயர்நிலை குழு அமைத்தல், உயர்நிலை குழு மற்றும் உறுப்பினர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் ஆணை வெளியிடப்படுகிறது. அரசாணை எண் பாருங்க பனிரெண்டு, நாள் பாருங்க ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த அரசாணை ஜிஓல பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. இதுல வீட்டுமனை பட்டாக்கள் அப்படிங்கறது கொடுத்திருக்காங்கல்ல, இவைகளை பற்றி பின்னாடி மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரி வாங்க பார்ப்போம். பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள வீட்டு மனைகளுக்கு பட்டாக்கள் வழங்குவதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள் குறித்து விவாதிப்பதற்காக மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தலைமை செயலகத்தில் உயர்நிலை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு தமிழக அரசால் வெளியிடப்பட்ட ஒரு செய்தி வெளியீட்டில் இந்த வீட்டுமனை பட்டா பற்றி எதை எதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த செய்தி வெளியீட இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா தர பார்த்து படித்துக் கொள்ளுங்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த ஜிஓலையும் சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் பிற துறைகளில் உள்ள நிலங்களை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டங்கள் நடைபெறும் இடங்களில் நில உரிமை மாற்றம் செய்வது குறித்தும், பயனாளிகளுக்கு விற்பனை பத்திரம் வழங்குவது, தனிநபர் பட்டாக்கள் வழங்குவது மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் பட்டா வழங்குவதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. அதன்படி சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில் சிறப்பு பணி அலுவலர் தலைமையில் வருவாய்த்துறை அலுவலர்களை கொண்டு சிறப்பு பிரிவு ஒன்று அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்குவதில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் வீட்டு வசதித்துறை, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், மாநகராட்சி, பொதுப்பணித்துறை, கால்நடைத்துறை என பல துறைகள் தொடர்புடையதாக இருப்பதால் இதை ஒரு சிறப்பு திட்டமாக கருதி விரைந்து நடவடிக்கை எடுக்க ஏதுவாகவும் மேற்குறிப்பிட்ட துறைகளுடன் சிறப்பு பிரிவு ஸ்பெஷல் செல் நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கவும் இத்திட்டத்தை விரைந்து நடவடிக்கை எடுக்க உரிய வழிமுறைகளை தெரிவிக்கவும் மாநில அளவிலான உயர்நிலை குழு ஒன்றினை அமைக்க கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள வீட்டுமனை பட்டாக்கள் வழங்குவதில் உள்ள நடைமுறை சிக்கல்களுக்கு தீர்வு காண மாண்புமிகு அமைச்சர் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அவர்களின் தலைமையில் மாநில அளவிலான உயர்நிலை குழு ஒன்று பின்வரும் உறுப்பினர்களை கொண்டு அமைத்து ஆணையிடப்படுகிறது. உறுப்பினர்கள் டீடைல்ஸ் எல்லாம் இங்க சொல்லியிருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்கள். மாநில அளவிலான உயர்நிலை குழு மற்றும் உறுப்பினர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் அப்படின்னு சொல்லி கீழே சொல்லியிருக்காங்க பாருங்க. சிறப்பு பணிகள் குறித்த முன்னேற்றத்தினை கண்காணிக்கவும் மற்றும் ஏதேனும் இடர்பாடுகள் இருப்பின் தெளிவுரைகள் வழங்கிடவும் உயர்நிலை குழு கூட்டம் மாதம் ஒரு முறை நடத்தப்பட வேண்டும். சிறப்பு பணி அலுவலரை ஒருங்கிணைப்பாளராக கொண்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை செயலர் அவர்களின் தலைமையில் அனைத்து தொடர்புடைய துறைகளின் துறை தலைவர்களை உறுப்பினர்களாக கொண்டு செயல்படுத்தும் குழு ஒன்று அமைத்திட வேண்டும். இந்த சிறப்பு பணி குறித்து தொடர்புடைய அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைக்கவும் அதனுடைய முன்னேற்றத்தினை கண்காணிக்கவும் செயல்படுத்தும் குழு இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை கூட்டப்பட வேண்டும். சிறப்பு பணி அலுவலர் தொடர்புடைய அனைத்து துறைகளுடனும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு அதன் செயல்பாடுகளில் ஏதேனும் இடைவெளி இருப்பின் அதனை கண்டறிந்து செயல்படுத்தும் குழு கூட்டத்திற்கு கொண்டு சென்று தீர்வு கண்டறிய உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். சிறப்பு பணிகள் குறித்து தொடர்புடைய அனைத்து துறைகளும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்று உரிய படிவத்தில் பணி முன்னேற்ற அறிக்கையினை அனுப்பிட வேண்டும் அப்படிங்கிறத அரசு செயலாளர் வந்து சொல்லியிருக்காங்க.